Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதிர் பாட்டியும் தாத்தாவும் ஒன்றா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவை கிராஃபிக்ஸ் மூலமாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. அதை பார்த்துட்டு பயங்கர சந்தோஷத்தில் பாட்டி ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுறாங்க. அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே அது சந்தோஷமாக தான் இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு அப்பாவோட முகத்தை பார்த்து அப்படின்னும், இந்த வயசில் அவர் இப்படி தான் இருந்திருப்பார் அப்படின்னு எல்லாருக்கும் தோணுனாலும் அது அவங்க பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே நம்ம சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அப்போ நம்ம சக்தி நம்ம முத்துவேல் கிட்ட சொல்கிறாரு, என்னென்ன இந்த ஐடியா நமக்கு தோணாமல் போயிருச்சு, அம்மாவோட ஆசை இல்லை, மிகப்பெரிய ஆசை இல்லை இது அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்ல விடு சக்தி, அதை பற்றி நீ எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லியும் பாட்டியோட அம்மாவோட மனசில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் உங்கள் மாப்பிள்ளை இல்லை அப்படின்றாரு சக்தி. என்ன ஓவராக பேசிட்டு இருக்க, அமைதியா நில்லுன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு முத்து தூக்கி எறிஞ்சு பேசுகிறாரு சக்தியை. அதே நேரத்தில் நம்ம குமார் வந்துட்டு, ஒருவேளை நம்ம தாத்தா உயிரோடு இருந்திருந்தா இந்த வயசுல அவர் இப்படி தான் இருந்திருப்பார் இல்லப்பா, உண்மையிலே கதிர் ரொம்ப சூப்பராக ஒரு வேலையை பார்த்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கதிரை புகழ்ந்து பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. அத்தனை பேர் இடையில குமாரை வந்து கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை அரைஞ்சிடுறாங்க சக்தி. இதை பார்த்துட்டு எல்லாருமே ஷாக்காகி நிற்கிறாங்க. அதாவது எதுக்காக குமார் இந்த மாதிரி பேசணும், அவங்க ஏற்கனவே கோவத்தில் இருக்காங்க, அவங்களோட கோவத்தை தூண்டி விடுற மாதிரி குமார் பேசினதுனால தான் இந்த அடி விழுந்தது. பட் யாருக்குமே புரியலை என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு, அமைதியாக இருந்தா பேசாமல் இருக்க முடியாது உன்னால அப்படின்னு கத்துறாரு. இப்போ என்ன நடந்துச்சுன்னு தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளையை அடிக்கிறீங்க அப்படின்னு மாறி கேட்குறாங்க. கூடவே வடிவும் குமாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. யாரும் இங்கே எதுவும் பேசக்கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு சத்தம் போடுறாரு சக்தி. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு ஏதாவது பேசணும், அதாவது குமாரை எதுக்கு நீங்கள் அடிக்கணும், என் மேலே கோவம் இருந்தால் என்ன அடிக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்க தான் போகிறேன்ட்டு ஒரு ஸ்டெப் முன்னாடி போகிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு கையை பிடிச்சி இழுத்துடுறாரு. வேண்டாம் கோமதி, நீ எதுவும் பேசாத, நம்ம இங்கே எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணி விடுறாங்க. அதனால கோமதியும் அமைதியாயிடுறாங்க. ஸோ இப்போ எல்லாருமா சேர்ந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. ஃபோட்டோஸ் முடிச்சுட்டு ஸ்டேஜ்லேயே பாட்டிக்காக டான்ஸ் பண்ணுறது இந்த மாதிரிலாம் நடந்துட்டுருக்கு. அடுத்ததான் வந்து விருந்து அப்படிங்கிறது தான். ஸோ இவங்க அரேஞ்ச் பண்ணின சாப்பாடு இன்னும் வரலைங்கிறது இங்கே நடந்த கலாட்டாவில் கொஞ்சம் கூட யோசிக்காமல் விட்டுட்டாங்க. இப்போ முத்து சொல்கிறாரு குமாரை கூப்பிட்டு, என்னடா சாப்பாடுலாம் வந்துருச்சா, போ நம்ம ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பிட வை அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியப்பா மறந்தே போயிட்டேன், ஒரு நிமிஷம் இருங்க வரேன் அப்படின்றாரு. என்னடா ஆச்சு அப்படின்னு கூப்பிட்டு கேட்குறாங்க. கேட்குறாருல அண்ணன் சொல்லுடா அப்படின்னு நம்ம சக்தி கேட்குறாரு. பெரியப்பா சாப்பாடு சமைக்கிறவங்க வீட்டில் ஏதோ துக்கம்னு சொல்லி அவங்க வர முடியாமல் போயிருச்சு, வேறவங்க கிட்ட நான் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தேன், அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க, அட்வான்ஸ் பணமும் அனுப்பி விட்டுட்டேன், ஆனால் இன்னமும் அவங்க சாப்பாடு கொண்டு வரல, என்ன ஏதுன்னு நான் மறந்தே போயிட்டேன், இங்கே நடந்த கலாட்டாவில் நான் அதை மறந்துட்டேன் பெரியப்பா, நான் போய் விசாரிக்கிறேன் அப்படின்றாங்க. டேய் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் சாப்பிட போயிடுவாங்க அந்த இடத்துக்கு, சாப்பாடு இல்லைன்னு சொல்கிற அப்படின்றாங்க.
அம்மாவே இன்னும் சாப்பிடாம இருக்கிறாங்க, அவங்க சாப்பிடாம இருந்தால் அவங்களுக்கு என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இருங்க பெரியப்பா நான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வெளியே போய் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதுவும் இல்லாமல் லொக்கேஷன் வேற கோயிலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு இப்போ இந்த கோவிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறதுனால லேட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போது மறுபடியும் முத்துக்கிட்ட வந்து நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. பெரியப்பா நான் அனுப்பின லொக்கேஷன் அவங்க மாற்றி புரிஞ்சுக்கிட்டு வேற ஒரு கோயிலுக்கு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் எக்ஸாக்ட் லொக்கேஷனை செக் பண்ணி அதுக்கப்புறம் இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு அரை மணி நேரத்தில் அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சக்திக்கு வந்து கோவம் வருது. எதையாவது ஒரு வேலையை உருப்படியாக செஞ்சிருக்கியாடா நீ அப்படின்னு கோவப்படுறாங்க. விடு சக்தி பார்த்துக்கலாம் அப்படின்றாரு முத்து. ஒரு அரை மணி நேரம் தானே, அவங்க ஆட்டம் பாட்டம்னு ஜாலியாக இருக்கிறாங்களே, அப்படியே இருக்கட்டும், எல்லாரும் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்காங்க, சாப்பாடு வந்ததுக்கப்புறம் சாப்பிட அனுப்பிடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தவங்களா கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு. சாப்பாடு எங்கே சாப்பிட்றோம் அப்படின்னு கேட்க மாட்டாங்க இல்லையா யாரும், ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு கிளம்புறோன்னு. அவங்கள வாங்க சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு நம்ம தான் கூப்பிடணும், ஃபங்க்ஷன் செய்கிறவங்க தான் கூப்பிடணும். அப்படி கூப்பிடும்போது அங்கே சாப்பாடு இருக்கணும். இது வந்து பயங்கர காம்ப்ளிகேஷனை உருவாக்கிருச்சு. முத்துவுக்கு அசிங்கமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சக்தி ஒரு வார்த்தை சொல்கிறாரு. பெரியப்பா எனக்கு ஒரு ஐடியா, பாண்டியன் அத்தையோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அன்னதானம் தான் அது, அது வேணால் இவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டுமே அந்த சாப்பாடு வர்ற வரைக்கும் அப்படின்னும் மறுபடியும் இன்னொரு அடி குமாருக்கு விழுகுது. என்னாச்சுன்னு அப்படின்னு மறுபடியும் சக்தி வந்து கேட்குறாரு. என்ன சொன்னான்னு உன் மகனவே கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவமாக அங்கேருந்து போயிடுறாரு. என்ன பண்ணுறது என்ன நடக்குது ஒன்றுமே புரியல. இப்போ மாரியும் வடிவம் வந்து சக்தி கிட்ட என்னாச்சுங்க, எதுக்கு அவர் ஒரு பக்கம் அடிக்கிறாரு, நீங்கள் ஒரு பக்கம் அடிக்கிறீங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்குறாங்க. டே குமார் எதுக்குடா அவர் உன்னை அடிச்சாரு அப்படின்னு வடிவம் கேட்குறாங்க. பெரியம்மா சாப்பாடு வேறு லேட் ஆயிடுச்சு, அதான் அத்தை குடும்பம் அங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல அன்னதானம், அங்கே போயிட்டு இவங்க வெறும் வயிற்றா அனுப்புறதுக்கு அங்கே போய் சாப்பிட்டுட்டு போகட்டுமேனு சொன்னேன், அதுக்கு தான் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவு இருக்கா உனக்கு, ஏன்டா இப்படி பேசுகிற அப்படின்னு மாறி ஒரு பக்கம். அதே நேரத்தில் நம்ம சக்தியும் அதே மாதிரி பேசுகிறாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே கிடையாதுடா, இந்த மாதிரிலாம் பேசி வாங்கி கட்டிக்க நல்லா அப்படின்ட்டு அவரும் அவர் முத்துவை சமாதானப்படுத்துறதுக்காக போகிறாங்க. இப்போ மாறி இருந்துட்டு அவங்க கிட்டலாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு கிளம்புறேன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள அங்கே சாப்பிட அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம், அங்கே சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லு, அதுக்கப்புறம் கடை விருந்து எங்கே அப்படி இப்படின்னு கேட்பாங்க, அது வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லு, இதை பாண்டியன் ஃபேமிலியில் இருக்கிறவங்க தான் அரேஞ்ச் பண்ணாங்கன்னு யார்கிட்டையும் பெருசாக சொல்லிக்காத, அவ்வளவுதான் விஷயம், இதை நீயா பண்ணுறதை விட்டுட்டு எதுக்குடா அவங்க கிட்ட போய் கண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க நம்ம மாறி. அதுக்கப்புறம் இல்லைம்மா அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவங்க கிட்ட பேசுறதுக்காக குமார் போனால் எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க. கோவமாக இருக்காங்க அவங்க அப்படிங்கிறது தான். இப்போது பாட்டி நல்லா டான்ஸாக ஆட்டம் பாட்டுன்னு ஜாலியாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்க முடியாது, அவங்களால பசி தாங்க மாட்டாங்க வயசானவங்க, ப்ளஸ் மாத்திரை அது இதுன்னு நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் கோமதி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக தெரியாது. அரசி வந்து ஒரு விஷயத்த கோமதி கிட்ட போய் சொல்கிறாங்க, பாட்டி மாத்திரை எடுக்கிறவங்க அவங்களால சாப்பிடாம இருக்க முடியாது, பேசாமல் நம்ம அன்னதானம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்ல அங்கே கூட்டிகிட்டு போய் சாப்பிட வச்சிருவோமா அப்படின்றாங்க. அவங்க எல்லாரும் சாப்பாடு இன்னும் வரல அப்படிங்கிற டென்ஷனில் இருக்கவும் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு இருக்கவும் சரி ஓகே அவங்க தான் அவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, சாப்பாடு இன்னும் வரல போல இருக்கு அப்படின்றதையும் இவங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அதனால சரி எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு, எல்லாரும் வாங்க, அன்னதானம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், சாப்பிடலாம் அப்படின்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. முக்கியமாக அதை சொல்கிறதே நம்ம பழனி தான். பழனி தான் இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை உருவாக்கி விட்டுடுறாருங்கிறது. ஆக்சுவலாக அவர் குழப்பத்தை உருவாக்கணும்னு நினைக்கல, இவங்கெல்லாம் ஏன் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னும், வந்தவங்களுக்கு 1000 வேலை இருக்கும், முடிச்சுட்டு கிளம்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்கிறவங்க வேணால் அவங்க எடுத்துகிட்டு வர கடை விருந்தை சாப்பிட்டுட்டோன்னு இவங்க பிளான் பண்ணபடி போயிட்டு அங்கெல்லாம் சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா அங்கே யாரையுமே காணோம், கூட்டமாக இருந்த இடம் என்ன வெறிச்சோடி இருக்குது அப்படின்னு ஓடி போய் சக்தி பார்க்க அதுக்கப்புறம் தான் தெரியுது எல்லாரும் அங்கே போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு. இதை பார்த்த உடனே பயங்கரமாக சக்தி கோவப்படுறாரு, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு. அப்போ தான் பாட்டிக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறி, இது உங்களுக்காக அரேஞ்ச் பண்ண அன்னதானம் தான், நீங்கள் தான் முதல்ல சாப்பிடணும் அப்படின்னு பாண்டியன் ஒரு பக்கம், கோமதி ஒரு பக்கம், பேரப்பிள்ளைகள் எல்லாம் ஒரு பக்கம் நின்றுட்டு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து அவங்களுக்கு ஊட்டும் போது கரெக்டாக சக்தி போய் அதை தட்டி விட்டுடுறாங்க. இலையை வேற கீழே இழுத்து தள்ளி விட்டுடுறாங்க. என்னடா நடக்குதுங்க, ஏன் ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்களை எல்லாரையும் நீங்கள் பிச்சை சாப்பாடு இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறீங்கன்னு அவங்களெல்லாம் இங்கே உட்கார வச்சிருக்கிறீங்க, இவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு கடா விருந்து வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன, யார் எந்த சாப்பாடு சாப்பிட்டா என்ன, சாப்பாடு தானே எல்லாமே, கடா விருந்து தான் சாப்பிடணும்னு யாரும் இங்கே வரல. அம்மாவை வாழ்த்தணும், அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், ரொம்ப நாள் வாழ்ந்தவங்க அவங்க கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாரும் வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம பாண்டியனும் சொல்கிறாரு, நம்ம கதிருமே சொல்கிறாரு, பழனி கூட அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. சக்தியோட கோபம் இன்னும் அதிகமாகுது. அப்போது கோமதி சொல்கிறாங்க, இங்கே பாருண்ணே, நம்மளால எவ்வளோ நேரம்னாலும் பசி தாங்க முடியும், என் வயசுக்கே என்னால் பசி தாங்க முடியல, அம்மாவால் தாங்க முடியுமா? அவங்க சாப்பிட்டுட்டோன்னு தான் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம், நம்ம ஆளுங்க தானே எல்லாரும், யார் அரேஞ்ச் பண்ணால் என்ன, இது ஒன்றும் நாங்கள் அம்மாவோட பிறந்த நாளுக்காக பிரத்யேகமாக சமைச்ச சாப்பாடு கிடையாது, அன்னதானம் தான், யார் வேணாலும் சாப்பிடலாம், ஏன் நீ கூட தான் சாப்பிடலாம், அண்ணனுக்கு ஒரு இலை போடுங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏய், யாரை பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்கிற நீ, அதாவது நீ அரேஞ்ச் பண்ண அன்னதானத்தை நான் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுறாரு. கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம், நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க சாப்பாடு, நான் கூப்பிட்டேன், இங்கே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. கோவிலில் அன்னதானம் சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும், எல்லாருக்கும் அது கிடைச்சிடாது இல்லை, அதனால தான் நாங்கள் வந்து சாப்பிட்றோம், அதில் என்ன இருக்குது, எப்படி பார்த்தாலும் அதுவும் உங்கள் குடும்பம் தானே, ரெண்டு குடும்பமாக சேர்ந்து ஜாலியாக இந்த செலிப்ரேஷனை முடிச்சிட்டிங்க, ஆனால் சாப்பாடு மட்டும் என்னோடது உன்னோடதுன்னு, சைவம் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க சைவம் சாப்பிட்றாங்க, அசைவம் வேணுங்கிறவங்க தோ நின்றுட்டு தான் இருக்காங்க, அசைவ சாப்பாடு வந்த உடனே அவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன முடிஞ்சிருச்சு, சாப்பாடு தானே, எங்கே சாப்பிட்டா என்ன அப்படின்றாங்க. அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கும், நீங்கள் சொன்ன நேரத்துக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தா ஏன் இங்கே வந்து உட்கார போகிறாங்க அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. என்னடா எல்லாருமா சேர்ந்து என்ன அசிங்கப்படுத்துறீங்களா, அங்கே தான் சாப்பிடணும், அங்கே யாரும் சாப்பாட்டில் கையை வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் கூட யாருமே நிறுத்தவே இல்லை, அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ சக்திக்கு கோவம் வந்துடுது. அப்போது பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாராத்தா, உனக்காக மட்டும்தான் இந்த பரதேசி குடும்பம் இங்கே வர்றதுக்கு ஒத்துக்கிட்டேன்னு, யாரை பார்த்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பசங்க எல்லாருமே எகிரிக்கிட்டு வராங்க அடிக்கிறதுக்கு, அதாவது சண்டை போடுறதுக்கு. பாண்டியன் தடுத்துடுறாரு, எவனாவது ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்க அவ்வளவுதான், அவன் புத்திக்கு அவன் என்னமோ பேசிட்டு போறான், உங்க வேலையை நீங்க பாருங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அத்தை நீங்க சாப்பிடுங்க அத்தை அப்படின்னு திரும்பவும் சாப்பாடு எடுத்து பரிமாற சொல்றாங்க.
எவனாவது ஏதாவது பண்ணுனீங்க அவ்வளவுதான், ஆத்தா எந்திரி எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுக்கிறாங்க. விடுடா நானே வரேன், இப்போ என்ன என் மகளோட இந்த அன்னதான சாப்பாடை நான் சாப்பிடக்கூடாது அவ்வளவுதானே, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து இலையிலேருந்து கொஞ்சமாக எடுத்து நான் ஒரு வாய் வச்சுக்கிறாங்க வாயில். சாப்பிட்டுட்டு எனக்கு இது போதும், வந்தவங்க சாப்பிட்றாங்கல்ல எனக்கு அதுவே போதும் தான், நான் போகிறேன், இவன் என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டான், இவ்வளோ தூரம் பொறுத்துக்கிட்டதே பெரிய விஷயம், அந்த ஐயனார் தான் இவங்களுக்கெல்லாம் நல்ல வழி காமிச்சிருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தா வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. வாத்தா வேகமா வா அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுக்கிறாங்க. இழுக்கிறீங்க விழ போறாங்க அப்படின்னு கதிர் வந்து பின்னாடியே போறாரு, பழனியும் போறாரு. விடுன ஆத்தாவை விடு, ஆத்தாவால நடக்க முடியல, நீ என்ன இவ்வளோ வேகமாக பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்கிற அப்படின்னு கத்துறாங்க. அதே மாதிரி தான் பாட்டியும் சொல்கிறாங்க, சக்தி விடுடா, என்னால் வேகமாக நடக்க முடியல, சாப்பிடல வேற, ஒரு மாதிரி மயக்கமாக இருக்குடா, விடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. விடுறதே இல்லை, நீ என்ன விட்டா அங்கே ஓடி போய் உட்காந்துக்கலான்னு பார்க்குறியா, வாத்தா அப்படின்னு சொல்லி வேகமாக இழுக்கவும் அப்படியே ஸ்லிப் ஆகி கீழே விழுகிறாங்க. மயங்கினவங்க எந்திரிக்கவே இல்லை, என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க, அவங்களால கண் விழிக்கவே முடியல, அன்கான்சியஸ் ஆயிட்டாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஓடி வந்து பார்க்குறாங்க, என்னாச்சு பாட்டி என்னாச்சு பாட்டின்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் நம்ம கதிர் வந்துட்டு அம்மாச்சி எந்திரிங்க அம்மாச்சி அப்படின்னு தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. ஆனால் அவங்க எந்திரிக்கிறதே இல்லை. என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்க வேண்டாம், ஆத்தாவுக்கு ஏற்கனவே ப்ரெஷர் இருக்குது, நெஞ்சு வலி அடிக்கடி வரும், இதுக்கு முன்னே ஒரு முறை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தோம் ஞாபகம் இருக்குல்ல, அதனால நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் கதிர் அப்படின்னு நம்ம பழனி சொல்கிறாரு. ஏன் எங்ககிட்ட கார் இல்லையா, நாங்கள் கூட்டிகிட்டு போக மாட்டோமா அப்படின்னு அதுக்கும் சண்டைக்கு வராரு நம்ம சக்தி. ஆனால் கோவம் வந்துடுது நம்ம பழனிக்கு. அண்ணே சும்மா ஏதாவது பேசணும்னு பேசிட்டு இருக்காத, சாவியை கொடுண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முடியாதுடா, எங்கள் அம்மாவை எங்களால் கூட்டிகிட்டு போக முடியும்னு. அப்போ நான் யாரு, நானும் அவங்க பிள்ளை தான், கொடுங்க சாவியை அப்படின்னு கேட்கவும் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமார் சாவியை கொடுத்துட்றாரு. கதிரு அம்மாச்சியை தூக்குப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு பழனி அந்த சாவியை வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கிட்டு வேக வேகமாக கிளம்புறாங்க. உடனே அந்த சாவியை பிடுங்கி தூரமாக தூக்கி வீசிடுறாங்க. என்ன நடக்குதுங்க, ஏன் ஆத்தாவை என்னால் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக முடியாதா, விடுடா கீழே வைடா அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆத்தா உயிரோட விளையாடாத, என்னமோ தெரியல மயங்கி விழுந்துருச்சு, தண்ணி தெளிச்சா எந்திரிச்சு இருந்திருக்கணும், எந்திரிக்கவே இல்லை, 4 வா சாப்பிட்டு இருந்துச்சுன்னா அது நல்லாவே இருந்திருக்கும், பிறந்தநாள் அதுவுமா ஆத்தாவோட உயிருக்கே இந்த மாதிரி பணையம் வர வரை வச்சுட்டியேனே அப்படின்னு சொல்லிட்டு பழனி ஒரு பக்கம் சக்தியை கத்துறாங்க. அப்போ கூட விட மாட்டார் அவர். அதே மாதிரி தடை பண்ணிட்டே இருக்காரு, விடுடா விடுடா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்போ அண்ணே முத்தண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பழனி கத்துறாரு. அதுக்கப்புறம் தான் போயிட்டு உன் பெரிய கூட்டிட்டு வாடா அப்படின்னு குமார்கிட்டையும் சொல்றாங்க. ஓடி போய் அவரை கூட்டிட்டு வராங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு அவரு வந்து பதறும் போது, அம்மா மயங்கி விழுந்துருச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறோன்னு சொன்னா நான் தான் கூட்டிட்டு போவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்குது, சொல்லுண்ணே அப்படின்றாங்க முத்து. என்னாச்சு அம்மாவுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே இந்த பரதேசி பயிலுவக என்ன பண்ணாங்க தெரியுமா, அம்மாவை சாப்பிட்றதுக்காக அவங்க அரேஞ்ச் பண்ண அந்த பிச்சைக்கார சாப்பாட்டை சாப்பிட்றதுக்காக கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நம்ம சாப்பாடு வந்துடும் வா தான்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன், ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருச்சுனே அப்படின்றாங்க. பல்லாருன்னு ஒரு அறை கொடுக்குறாரு. என்னடா பண்ணி வச்சிருக்கிற நீ அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு முத்து நான் தான் ஏற்கனவே சொன்னல எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாது, அங்கே என்ன நடந்தாலும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி, ஆத்தாவோட சந்தோஷம் தான் முக்கியம்னு நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் நீ ஏன்டா கேட்கல? அன்னதானம் கோவிலில் பண்ணுறாங்க, அவங்க வீட்லேயே போய் ஆத்தா சாப்பிட்டுச்சு, அப்படியே சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு போகுது, நமக்கு என்ன வந்தது? ஆத்தாவோட சந்தோஷம் தான் முக்கியம், ஆத்தாவோட உயிருக்கு ஏதாவது ஆபத்துனா என்ன பண்ணுறது? தம்பி நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னென்ன இதெல்லாம் அப்படின்னு சக்தி கோவப்படுறாரு. ஆனாலும் கூட நம்ம முத்து வந்து விடுறதில்ல அவங்கள, விடுன்னு சொல்லிட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சாவியை தேடுறாங்க, சாவியே கிடைக்கல. அவங்களோடது வேணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே நம்ம கதிர் வேக வேகமாக அவங்களோட டிராவல்ஸ்க்கு கால் பண்ணி கார் வர வச்சிடுறாங்க. அந்த கார் வந்துகிட்டு இருக்குது. நம்ம சக்தி அந்த நம்ம கதிர் வந்து பாட்டியை கூட்டிட்டு வெளியே ஓடுறாங்க. பழனியும் கூடவே போறாரு. குமார் வந்து அப்பா நானும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாரு. இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம பழனியும் சொல்கிறாரு. அண்ணே நாங்கள் ஆத்தாவை பார்த்துக்கிறோம், நீங்கள் இங்கே வந்து உங்களை கவனிங்க, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர், பழனி அப்புறம் குமார் 3 பேரும் பாட்டியை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க காரில். இப்போ சாப்பாடு வந்துச்சா இல்லையான்னு தெரியல. குமாருக்கு தான் எல்லா டீட்டெயிலும் தெரியும். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இவங்க முழிச்சிட்டு இருக்காங்க. சரிண்ணே இதுக்கு மேலே வேற வழி இல்லை, சாப்பாடு வருதா இல்லையானும் தெரியல, அவங்க வேற லொக்கேஷன் மாறி போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, வந்தால் வரட்டும், இல்லாட்டினா கொடுத்த பணத்தை வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அன்னதானத்தவே சாப்பிட்டுட்டு போகட்டும் விடுங்க இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே நான் போய் பேசுகிறேன், என்னமா பேச்சு பேசுனாங்க தெரியுமா அப்படி இப்படின்னு ரொம்ப ஓவராக பேசிடுறாரு சக்தி. திரும்பவும் நம்ம முத்துவுக்கு கோவம் வந்துடுது. மறுபடியும் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாரு. என்னென்ன சும்மா பொசுக்கு பொசுக்கு நடிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன என்ன சக்தி, என்ன காரியம் பண்ணியிருக்கிற நீ? வந்தவங்க அங்கே சாப்பிட்டா என்ன, இங்கே சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டு தொலைட்டோன்னு விட வேண்டியது தானே. ஆத்தாவோட இந்த நிலைமைக்கு காரணம் யாரு? நீ தான், நீ பேசினது தான் அப்படின்றாங்க. நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்றாரு. நீ எதுவும் பேசாம தான் ஆத்தாவுக்கு இப்படி ஆயிருச்சா? நீ எதுக்கு தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்த? அவ ஆத்தா என்ன குழந்தையா உன் கையை பிடிச்சிட்டு ஓடி வர்றதுக்கு? ஆத்தாவை நடக்கிறதே கஷ்டம், நீ பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கிற. அதான் பார்த்தவங்க எல்லாம் சொல்றாங்களே, பழனி போய் சொல்லுவானா சொல்லு, பழனி போய் சொல்லுவானா? நீ அந்த மாதிரி மோசமா நடந்துகிட்டு இருந்திருக்க, அங்க இருக்கிறவங்க கிட்டலாம் கத்தி இருக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஆத்தாவோட சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்லி நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் நீ இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆத்தா உயிருக்கு மட்டும் ஏதாவது ஆபத்து வந்துச்சு அவ்வளவுதான், உன்னை கொன்னுருவேன். இப்போ சொல்றியே எல்லாரும் எங்கேயோ போய் சாப்பிட்டு தொலையட்டும் அப்படின்னு, அப்புறம் என்ன, எதுக்கு அப்பவே விட வேண்டியது தானே, எங்கேயோ சாப்பிட்டு போகட்டும்னு சொல்லி போய் சாப்பிட உட்காந்தவங்க கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்க. ஆத்தா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இலையை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருக்கிற, இதெல்லாம் அசிங்கமா இல்லை? நம்மளை பத்தி ஊர் ஜனங்க என்ன நினைப்பாங்க? ஊர் ஜனங்க முன்னாடி இப்படிதான் நடந்துக்கிறதா அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்த மாதிரி அவர் பாட்டுக்கு பேசிடுறாரு. அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரிஞ்சு கோமதி அவங்கன்னு எல்லாரும் ஓடி வராங்க. என்னாச்சுன்னு என்னாச்சு ஆத்தாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கே குமார் வந்து இல்லை, பழனியும் இல்லை, விஷயம் தெரிஞ்சவங்க அவங்க தான், கதிரும் இல்லை. இப்போ இவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க, வாயை திறந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அத்தை கதிருக்கு ஃபோன் பண்ணுறேன் இருங்க அப்படின்னு கதிருக்கு ஃபோன் பண்ணால் அவர் டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு. பாட்டி வந்து கண் விழிக்கலையேங்கிற அவசரத்தில் போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பழனிக்கு கால் பண்ணால் பழனியோட ஃபோன் எங்கிட்ட இருக்குன்னு சுகன்யா சொல்கிறாங்க. என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஒரு லேடி தான் வந்து சொல்கிறாங்க இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு. அவங்க ஆத்தாவை அங்கேருந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தாருல்ல, அவங்க மயங்கி கீழே விழுந்தாங்க. விழுந்தவங்க எந்திரிக்கவே இல்லை. தண்ணி தெளித்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி அந்த கதிர் தம்பி தூக்குனா, அதெல்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாது, நான் தான் கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லி இதோ இங்கே நிற்கிறாரு சக்திவேல் அண்ணா, இவர் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னும் நடந்த எல்லா விஷயத்தையும் அப்படியே புட்டு புட்டு வச்சிடுறாங்க அந்த அம்மா. அதை கேட்ட உடனே கோமதி, அட பாவிங்களா, அம்மாவோட உயிரோட விளையாடிட்டீங்களேடா, அம்மாவுக்கு இந்த பிறந்த நாள் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், 75 வயசு ஆகியும் சின்ன பொண்ணு மாதிரி பாட்டி அம்மா இருக்காங்களேன்னு ஊருக்குள்ள எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதை கண்ணு பட்ட மாதிரி பண்ணிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க கோமதி. அவங்க அழுகிறதுல அவங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிருது, உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்த்துருது, என்னாச்சுன்னே தெரியல அவங்களுக்கு, என்ன நடக்குதுங்க அப்படின்னு புரியவே இல்லை. அப்படியே மயங்கி விழுகிறாங்கப்பா கோமதியுமே. என்னாச்சு கோமதி, கோமதி எந்திரி எந்திரின்னு சொல்லி ஓடி வந்து பாண்டியன் அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. இருந்தாலும் அவங்க அப்படியே ஒரு மாதிரி அன்கான்சியஸ் ஆகுற மாதிரியே தெரியுது. என்னாச்சு என் அம்மாவுக்கு என்னாச்சு, ஃபோன் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்கன்னு. அத்தை ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு குமாருக்கு கால் பண்ணுறாங்க. அவர் எடுக்கிறாரு. எடுத்த உடனே என்னாச்சு அப்பத்தா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பத்தா இன்னும் கண் விழிக்கல, ஹாஸ்பிட்டலுக்கு போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும், கண் விழிக்கலையா அப்படின்னு மறுபடியும் கோமதியும் மயங்கி கீழே விழுகிறாங்க. அவங்க விழுந்தவங்க எதுவும் அதுதான் தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. திரும்பவும் அதே அம்மா அம்மா உனக்கு என்னாச்சுமா, என்னை விட்டு போயிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பெணாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு மேலேயும் இங்கே வச்சுட்டு இருக்க வேண்டாம், அத்தையை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு நம்ம மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செந்தில் வந்து கார் எதுவும் இல்லை, நம்ம வந்து வேன் தான் இருக்குது, அதில் எப்படி கூட்டிகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே, கதிரோட டிராவல்ஸ்க்கு ஃபோன் பண்ணி கார் வர வைக்கலாம் அப்படின்னும் ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு முத்துவேல் வந்து நிற்கிறாரு. அண்ணே வேண்டானே, இதுதான் சாக்குன்னு சொல்லி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு பார்ப்பாங்க அப்படின்றாங்க. இந்த நேரத்தில் கூடவா விளையாடுவ, விடு சக்தி அப்படின்னு பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. அவர் வேற கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்து வர என்னன்னு கூட யாரும் கவனிக்கிறதில்ல. கோமதியை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு நம்ம முத்துவேல் வந்து காரோட சாவியை கொடுக்குறாரு. இந்தாங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி. அதுவே வந்து சந்தோஷம். நம்ம செந்தில் வந்து நன்றி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு கார் எடுக்கிறாங்க. இவங்க எல்லாரும் வந்து அவங்க கூட போயிடுறாங்க. காரில் போன மீதி பேர் அந்த வேனில் போயிடலாம், ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது வந்தவங்களுக்கு சாப்பாடு பரிமாறுது அதெல்லாம் வேண்டாவா அப்படின்னு, அதான் அன்னதானம் அரேஞ்ச் பண்ணி சமைக்க சொன்னோம்ல அவங்க கிட்ட சொல்லிட்டேன், அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு நம்ம சரவணன் சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் வேனை எடுத்துக்கிட்டு கிளம்பி போகிறாங்க. நம்ம முத்துவேலும் சக்திவேலும் மட்டும்தான் அங்கே கோவிலில் நிற்கிறாங்க. மற்றவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. பாட்டிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, அவங்க இன்னமும் கான்சியஸ் வரல. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதுக்கு அப்புறமும் அவங்க சாப்பிடாம லோ பிபி ஆகி மயங்கி விழுந்திருக்கிறாங்க. லோ பிபி இருந்திருக்கு, அவங்க அளவுக்கு அதிகமாக டென்ஷன் ஆயிருக்கிறாங்க, வேற ஏதோ கூட பிரச்சனை இருக்கு போல இருக்கு, எதுவாக இருந்தாலும் நாங்கள் முழுசாக செக் பண்ணிட்டு அப்புறமா சொல்கிறோம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. பட் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, அவங்க உயிரோட தான் இருக்காங்க. ஒருவேளை ஏதாவது கிரிட்டிக்கல்னா நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போகிறாங்க. அதாவது அந்த பக்கமும் இல்லை இந்த பக்கமும் இல்லைங்கிற மாதிரி அந்த அம்மாவோட உயிரை சொல்லிட்டு போகும்போது இவங்களுக்கு ரொம்ப பதற்றமாக இருக்குது. அம்மா கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு இவங்க எல்லாரும் பயந்துக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக அம்மாவையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வராங்க. அவங்களால ஒழுங்காக நடக்கக்கூட முடியல.
சேரில் உட்கார வச்சு தான் தள்ளிட்டு வராங்க. என்னாச்சுமா அப்படின்னு ஓடி போய் கேட்குறாங்க. எந்த ஹாஸ்பிட்டலில் விசாரிச்சுட்டு அம்மாவை இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தான் நான் போவேன் அப்படின்னு வேற கோமதி சொல்லிட்டாங்க. உன் அம்மா உங்கள் அம்மாச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதுமே அவ ஒரு மாதிரி ஆயிட்டாடா, அம்மாச்சி நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைப்பா அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்ல வராரு. எக்ஸாக்டாக என்னவோ அதை சொல்ல வராங்க. அப்போ பழனி இருந்துட்டு கதிரோட கையை பிடிச்சிக்கிறாங்க. ஆத்தாலாம் ஓகே தான், அது சாப்பிடாம இருந்துச்சுல அதான் மயங்கி விழுந்துருச்சான், ஆத்தா சரியாயிரும் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதி ஓரளவுக்கு நார்மல் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கோமதி தண்ணி குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வழக்கமாக போடுற மாத்திரை போடல, அதான் எனக்கு ஒன்றும் இல்லை, ஆத்தா நல்லா இருக்குல்ல எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லி கோமதி கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண வேண்டிய அவசியம் கூட வரல. அதுக்கப்புறம் பாட்டிக்கு என்னாச்சு அப்படின்னு டாக்டர் வந்து சொல்லும்போது கோமதிக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க, அவங்களுக்கு மறுபடியும் ஏதாவது ஆகிடும் அப்படின்னு பயந்துட்டு அம்மாவை நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க, நாங்கள் என்னென்னு பார்த்துட்டு அப்பத்தா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதி பயப்படுறாங்க, இல்லை முடியாதுன்னு. அதுக்கப்புறம் பின்னாடி வேனில் வந்தவங்களும் எல்லாரும் உள்ளே ஓடி வராங்க. என்ன ஒரு பேஷண்ட்டுக்காக எத்தனை பேர் வருவீங்க, எல்லாரும் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நர்ஸு அவங்க இவங்கெல்லாம் திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோமதி நான் இங்கே தான் இருப்பேன், வெளியே போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேரில் உட்காந்து அப்படியே சாஞ்சிக்கிட்டு அம்மா கூட இருந்த அந்த நாட்கள் எல்லாம் நினச்சி பார்த்துட்டோம். இந்த பிறந்தநாள் விழாவில் அவங்க கேட்டது, அவங்க கூட இருந்தது, அவங்க ஆட்டம் பாட்டமாக ஜாலியாக இருந்ததுன்னு எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க போட்டுக்கிட்டு இருந்த அந்த ஜுவல்ஸ் எல்லாத்தையும் ஒரு வெள்ளை கலர் துணியில் கட்டி எடுத்துகிட்டு வந்து பழனிக்கிட்ட, அவங்க பையன் அப்படிங்கிறதுனால பழனிக்கிட்ட கொடுக்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேபி சர்ஜரி பண்ணுற அளவுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்ன பண்ணுறது, அப்போதைக்கு டாக்டர் வந்து இந்த ஜுவல்ஸ் எல்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு அதெல்லாம் வாங்கி கோமதி கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ கோமதி வந்து பழனி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சொல்லுக்கா இந்த நகையெல்லாம் நீ வச்சுக்கக்கா, ஆத்தாவோடது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இருக்கட்டும், ஆத்தா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துருச்சுல்ல, மகன்கள் அப்படின்னு எல்லாரும் அந்த இடத்துல ஒரே இடத்துல இருந்ததும் எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது, அப்பாவும் அம்மாவும் ஒன்றா சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கணுன்னு அம்மாவுக்கு பல நாள் கனவு. அதுவும் இந்த வயசில் என் அப்பா எப்படி இருக்காரோ அதே மாதிரி என் மகன் ரெடி பண்ணி கொடுத்தான், அதை பார்த்துட்டு என் ஆத்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இல்லடா அப்படின்றாங்க. ஆமாம், அதுக்கு ஏன் நீ ஒரு மாதிரி பேசுகிற அப்படின்றாரு பழனி. இல்லைடா நான் நல்லா தான் இருக்கேன், அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைல்ல, அப்புறம் நான் ஏன் பயப்பட போகிறேன், ஆத்தா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துருச்சு, ஒருவேளை ஏன் கண்ணே பட்டிருக்குமோ அதனால தான் ஆத்தாவுக்கு இப்படி ஆயிடுச்சோ அப்படின்லாம் சொல்லிட்டு பழனி ஒரு பக்கம் பேசுகிறாரு, நம்ம கோமதி ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இவங்க பேசிக்கிறத ஏற்றுக்கவே முடியல கதிரால. மா எதுக்குமா இப்போ இப்படி பண்ணாத்திக்கிட்டு இருக்கிற, மாமா அமைதியா இருங்க, ஒன்றும் ஆகாது, அப்போ அம்மாச்சி வந்து சரியாகி வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனையா சரியாகி வர்றதுக்கு, ஏதோ சும்மா லோ பிபி மயங்கி விழுந்துட்டாங்கன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வரலன்னா வர வழியிலே கூட உயிர் போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இது கோமதி முன்னாடி சொல்கிறதில்ல, குமார் கிட்ட தான் சொல்லியிருக்காங்க.
சித்தப்பா ஒரு நிமிஷம் அப்படின்னு தனியாக கூப்பிட்டு டாக்டர் இப்படி சொல்கிறாங்க, ஒருவேளை ஸ்ட்ரோக் இது இருக்குமா பாட்டிக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் என்னடா வயிற்றுல புளிய கரைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கதிரை கூப்பிட்டு இந்த விஷயத்தை பற்றி விசாரிக்கிறாங்க. பாண்டியனை கூப்பிடுறாங்க. இவங்க எல்லாருமா சேர்ந்து இதில் என்ன டிசைட் பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு. அப்போது குமாருக்கு முத்துவேல் கால் பண்ணுறாரு. ஆத்தா நல்லா இருக்குது தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க பெரியப்பா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாரு. என்னடாச்சு, எதுக்கு அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பத்தான் நம்மள எல்லாரும் விட்டுட்டு போயிடும் போல இருக்கு பெரியப்பா அப்படின்னு சொல்லி குமார் அழுகுறாரு. என்னாச்சு அப்படின்னு கோமதி ஒரு பக்கம் ஷாக் ஆகுறாங்க. இங்கே ஃபோனில் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு அங்கே முத்துவேலும் அதிர்ச்சி ஆகுறாரு. என்னடா சொல்ற அப்படின்னு அவரு. அப்போது நம்ம குமார் சொல்றாரு, அப்பத்தாவை இன்னும் கொஞ்சம் லேட்டாக கூட்டிகிட்டு வந்திருந்தா உயிரோடவே இருந்திருக்க மாட்டாங்க, இந்நேரம் இறந்து போயிருப்பாங்க, இப்போ கூட அவங்கள காப்பாற்றுறது கஷ்டங்கிற மாதிரி தான் டாக்டர் சொல்கிறாங்க, ஸ்ட்ரோக் வந்திருக்குமோன்னு பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பழனி வேற ஃபோனை வாங்கிட்டு எதுக்குடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அண்ணே அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைண்ணே, அப்பத்தா அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது, சரியாயிரும், அவன் அப்பத்தா மேலே இருக்கிற பாசத்துலையும் இந்த மாதிரி பார்த்ததுல அதிகமாக அந்த ஒரு பயத்துலையும் பேசிக்கிட்டு இருக்கான், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் ஷேர் பண்ண சொல்கிறாங்க. குமாரும் அனுப்பிடுறாரு. இப்போ அவங்க வந்த கார் தான் இவங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் குமார் வந்து பழனி இது கதிரை கூப்பிட்டு உங்கள் டிராவல்ஸ்லேருந்து ஒரு கார் அனுப்பு, அப்பாவும் பெரியப்பாவும் வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார் கோயிலுக்கு போகுது. காரில் அவங்க கிளம்பும்போது நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வடிவு அப்புறம் மாரி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இங்கே இருக்கிறவங்கள கவனிங்க, அவங்கள நம்ம தான் இன்வைட் பண்ணியிருக்கோம், அவங்களையும் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. எல்லாருமா சேர்ந்து என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக அப்பத்தாவுக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னா கூட அவங்க இனிமேல் எந்த விதத்துலையும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தான் டாக்டர் சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து எப்பவுமே ஒரு வீட்டில் சண்டை வரக்கூடாதுங்கிறதுக்காக சும்மாவே மயங்கி விழுகிற மாதிரி நெஞ்சு வலிக்கிற மாதிரிலாம் ஆக்டிங் பண்ணுவாங்க. பட் இந்த முறை அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்களா, இல்லை டாக்டர் எல்லாம் அந்த மாதிரி ஜுவல்ஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணி அவங்க கிட்ட கொடுத்துருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்திருந்தா கண்டிப்பாக இதில் ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குது. அதாவது அம்மா வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா என் கூட இருக்கட்டும், நான் கூட்டிகிட்டு போயிடுறேன், உங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, இத்தனை வருஷம் உங்கள் கூட தானே இருந்தாங்க, இனி எங்கள் கூட இருக்கட்டும் அப்படின்னு கோமதி அவங்கள அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பாண்டியனுமே வந்து கோஆப்ரேட் பண்ணுவார். என்னதான் மகன் வீட்டில் தான் அம்மா இருக்கணும் அப்படின்னா கூட ஒரு கட்டத்தில் அவங்களுக்கும், அதாவது பெண் பிள்ளைகளுக்கும் அம்மாவோட துணையோ இல்லை அம்மாவோட அரவணைப்போ தேவைப்படுது அப்படின்னும் போது அவங்களோட சந்தோஷம் அதுதான்னா அங்கே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வீட்டில் யாருமே பெருசாக இல்லை, பேர பிள்ளைகளும் இல்லை. அந்த வீட்டில் தான் முக்கியமான யார் மேலெல்லாம் அதிகமாக பாசம் வச்சுருக்காங்களோ பேர பிள்ளைகள், பிள்ளைகளோட பேர பிள்ளைகளோட பொண்டாட்டிங்கன்னு சொல்லி அந்த வீடு அவ்வளோ பெருசாயிருச்சு. ஒரு ஒருத்தராக அந்த வீட்டுக்கு போன மாதிரி இப்போ இவங்களும் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை கோமதியை நான் கூட்டிகிட்டு போயிடுறேன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பாட்டி அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா இவங்க எல்லாரும் தோத்துட்ட மாதிரி தான். செத்தாலும் பரவாயில்ல, அவங்க அங்கே போகக்கூடாது, எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு தான் சக்தி சொல்லுவார். ஆனால் முத்து அவங்க உயிரோடு இருந்தால் போதும், அவங்க நல்லா இருந்தால் போதும், அவங்க எங்கே இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்களோ அங்கே இருக்கட்டும் அப்படின்னு அம்மா மேலே இருக்கிற பாசத்தில் முத்துவேல் வந்து கோமதி கூட அனுப்பி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு குடும்பமும் ஒன்றும் சேரலை அப்படின்னா கூட பாட்டியோட இடமாற்றம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.